சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ayyappa. 2025-26ஆம் ஆண்டுக்கான மகர மண்டல கால பூஜைக்கான ஆன்லைன் டிக்கெட் எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்னு நம்ம சாமிமார் இடையே நிறைய கேள்வி இருந்துச்சு. அதுக்கான பதில் பார்த்தீங்கன்னா சபரிமலை தேவசம் போர்டுலேருந்து கொடுத்துட்டாங்க. நவம்பர் 1, அதாவது நாளை ஆன்லைன் டிக்கெட் ஓப்பன் பண்ணுறாங்க. எத்தனை பேர் ஆன்லைனில் புக் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 70,000 பேர், 70,000 பீப்புள் ஆன்லைனில் புக் பண்ணிக்கலாம். நம்ம நேரடியாக சபரிமலையில் போயிட்டு எத்தனை பேர் புக் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 20,000 பேர் புக் பண்ணிக்கலாம், 20,000. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 90,000 பேர், 90,000 புக் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறக்காண்டி தான் இந்த லிமிட்னு வச்சுருக்காங்க. ஆனால் போன வருஷமே பார்த்தீங்கன்னா புக் பண்ண டேட் ஒன் டேட்டாக இருக்கும், ஆனால் வர்றது வேற ஒரு டேட்டாக இருக்கும். வேறு வந்துட்டாங்க திருப்பி திருப்பி போக சொல்ல முடியாதுக்காண்டி அவங்களும் அலோவ் பண்ண தான் செஞ்சாங்க. ஆனால் இந்த வாரம் அந்த மாதிரி பண்ணுவாங்களான்னு சந்தேகம் தான். ஏன்னா கட்டுப்பாடு அதிகமாக போட்டிருக்காங்க. ஆனால் நம்மளும் நம்ம என்னைக்கு புக் பண்ணோமோ கரெக்டான அந்த புக் பண்ண டேட்டுக்கு போயிட்டோம்னா நமக்கான தரிசனத்தை நம்ம சிறப்பாக பார்த்துட்டு வரலாம். இல்லைன்னா நம்ம புக் பண்ண டேட்டு ஒரு டேட்டு, நம்ம போன ஒரு டேட் போனாச்சுன்னா அன்னைக்கு புக் பண்ண சாமிமார்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் நம்ம சேனல் சார்பாக கேட்டுக்கிறோம், இந்த மகர மண்டல காலத்தில் புக் பண்ண டேட்டு என்றைக்கோ நீங்கள் கண்டிப்பாக அந்த டேட்டு போயிட்டு வந்துருங்க. ஒருவேளை முடியலையா அதை கேன்சல் பண்ணிடுங்க. நம்ம இன்னொரு நாள் புக் பண்ணிட்டு அன்னைக்கு போங்க. அன்னைக்கு புக் பண்ணிட்டோம் நம்ம இன்னைக்கு கொஞ்சம் விடுங்கன்னு சொன்னாச்சுன்னா அவங்க விட தான் செய்வாங்க. இருமுடி சுமந்து வந்தவங்கள வீட்டுக்கு அனுப்ப மாட்டாங்க. இருந்தாலும் அன்னைக்கு புக் பண்ணவங்களுக்கு ரொம்ப அது கூட்ட நெரிசல் தானே, அதுக்கு தான் நம்ம இந்த ரிக்வஸ்ட் உங்களோட வைக்கும். இது கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சுக்குன்னு நினைக்கிறேன். இது போல் இந்த மகர மண்டல காலத்தில் சபரிமலை நடக்கிற அனைத்து விஷயங்களும் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு சின்ன சின்ன அப்டேட்னாலும் நம்ம சேனலை கண்டிப்பாக பதிவு செய்வோம். நம்ம கடந்த வருஷம் கூட இந்த மகர மண்டல காலத்தில் நம்ம வந்து எல்லா பதிவுமே போட்டிருப்போம். அது மக்களிடையே ரொம்ப வரவேற்பாக இருந்துச்சு. இந்த வாட்டியும் சபரிமலை நடக்கிற அனைத்து விஷயங்களும் நம்ம சேனலை பதிவு பண்ணுவோம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ayyappa.